அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய தேவர் தேவதைகள்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தேவ தேவதைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சூரியன்ல இருக்கக்கூடிய சக்தி, நம்ம மனிதர்கள்லயே சில சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, உயிரோடவே இருக்கிறாங்க. காலையில ஒரு அரை மணி நேரம் சூரியனை பார்த்தாங்கனாலும் சாயங்காலம் உணவை சூரிய வெளிச்சத்துல இருந்து காத்துல இருந்து எடுத்துக்குதோ அதே மெத்தேட நம்ம மனிதர்களும் செய்ய முடியும். ஆனா நம்ம என்ன பண்ணினா, பிண்டமா இருக்கிற நம்ம வந்து உணவை எடுத்து எடுத்து பழக்கப்படுத்தி நம்ம உடம்ப வளர்த்தி பழக்கிட்டதுனால நம்மளால அப்படி எடுக்க முடியல. அந்த மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா தேவையான ஆற்றலை இந்த பிரபஞ்சத்திலிருந்து தான் நம்ம உருவானோம். நமக்கு தேவையான உணவு பிரபஞ்சத்தில் இருக்குது. ஆனா அது நேரா நமக்கு எடுக்க தெரியாதனால நம்ம என்ன பண்றோம்னா, சுத்தி வளைச்சு அந்த பிரபஞ்ச சக்தியை தாவரம் எடுத்து அந்த தாவரத்தை எடுத்து நீருக்குள்ள போட்டு வேவிச்சோ சுத்தம் பண்ணியோ ஏதோ பண்ணி அது மூலியமா தான் நம்மளுக்கு சத்தம் எடுக்க தெரியுதே ஒழிய பிரபஞ்சத்திலிருந்து நம்மளுக்கு நேரா எடுக்க தெரியல. அந்த பிரபஞ்சத்திலிருந்து நேரா எடுக்கிறவங்க தான் தேவதைகள். அந்த தேவதைகள்ங்கிறது பொதுவுல. அதுக்கு கீழே வந்து பித்ருக்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பித்ருக்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க அவங்க குலத்துக்கு இப்ப 21 தலைமுறைக்கு ஒரு பித்ரு இருப்பாங்க. நம்ம 21 தலைமுறையில ஒரு பித்ரு இருப்பாங்க. அந்த 21 தலைமுறை பித்ருக்களுக்கு ஒரு கூட்டத்துக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்துக்கெல்லாம் சேர்ந்து அந்த ஊருக்கு ஒரு தெய்வம் இருக்கும். இப்படித்தான் படிப்படியா போகுங்க. அப்படியே பிரிச்சு பிரிச்சு போய் கடைசியில ஒண்ணுல நிக்கும். அப்ப என்னன்னு கேட்டா, நம்மளுடைய பித்திருக்களை இங்க நம்ம வழிபடுறோம். அந்த பித்திருக்கள் வந்து இந்த 11 வகைகறிகளை வந்து விஸ்வாமித்திர மகரிஷி வந்து வசிஷ்டருடைய சாலைக்கு, விஸ்வாமித்திரர் வந்து அரசனா இருக்கும்போது வசிஷ்டருடைய மகரிஷியோட குடிலுக்கு போறாரு. அப்ப எங்களுடைய படை மக்களுக்கெல்லாம் சாப்பாடு வேணும்னு கேக்குறாங்க. அப்ப வசிஷ்டருடைய மனைவி என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு 1008 வகையான காய்கறிகளை சாப்பாடு ஓடுறேன்னு சொல்லிடுறாங்க. விஸ்வாமித்திரர் எப்பவுமே கொஞ்சம் வில்லங்கமானவர். 1008 காய்கறிகளை போடுவீங்களா பார்க்கலாம்னு சொல்லி போட்டு குளிச்சுட்டு எல்லாம் வர்றாங்க. வரும்போது வசிஷ்ட மகரிஷி 11 வகையான காய்கறிகள் போடுறாங்க. அப்ப விஸ்வாமித்திரர் கேட்கிறார், 11 நாள் போட்டுக்கிறீங்க, 1008 எங்கன்னு கேட்கறாங்க. இதுலதான் உண்மையான அறிவியல் என்னன்னா, பாகற்காயின்னு சொல்லக்கூடிய பாவக்காயில 300 வகையான தனித்தனியான காய்கறிகள், ஒண்ணு சொன்னதில்ல, தனித்தனியான காய்கறி 300 காய்கறி சாப்பிட்டா என்ன சத்து இருக்குதோ அந்த 300 வகையான சத்து வந்து பாவக்காயில் இருக்குதுங்க. அதே மாதிரியே கரிப்பலாக்காயின்னு சொல்றது, கரிப்பலாக்காயில 400 வகையான சத்து இருக்குது. 400 வகையான காய்கறிகளுக்கு உண்டான உணவு இருக்குது. அப்ப 400 300 700. அதே மாதிரி பிரண்டை, பிரண்டை என்ன சொல்லுவாங்கன்னா, இடுப்புல இருந்து கழுத்து வரை இருக்கக்கூடிய எவ்வளவோ 700 ஏதோ வியாதிகளுக்கு மருந்தான். அந்த பிரண்டையில ஒரு 300 வகையான சத்து இருக்குது. அப்ப 400 300 700 300 ஆக மொத்தம் 1000 காய்கறி அந்த 3 இனத்துல முடிஞ்சது. அதுக்கப்புறம் வைக்கக்கூடிய தண்டங்கீரை, அகத்திக்கீரை, வாழைக்காய், வாழைத்தண்டு, கொத்தவரங்காய், அவரைக்காய், சேப்பங்கிழங்கு, இது எல்லாமே ரெண்டு ரெண்டு காய்கறி மூணு மூணு காய்கறி வராது. ஒரு ஒரு காய்கறி சத்து தான் இருக்குது. அந்த ஒவ்வொரு வகையான காய்கறி சத்து அதுல 8 இருக்குது. அந்த 3 இனத்துல 1000 இருக்குது. ஆக 1008 காய்கறிகளும் உங்களுக்கு நான் படைச்சிருக்கிறேன்னு சொல்லி வசிஷ்டருடைய சம்சாரம் சொல்லும் போது விஸ்வாமித்திரர் ரொம்ப அப்படியே மிரண்டு போய் இவ்வளவு புத்தி கூர்மை உள்ளவங்களா அப்படின்னு சொல்லி திரையம் சதம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலே இருக்குது வேதத்துல. அந்த மாதிரி 11 வகையான பொரியலை நம்ம படைச்சிருக்கிறோம். இந்த படையல் வந்து தேவ தேவதைகளுக்கும் பித்திருக்கள் அத்தனை பேத்துக்கு அதுல இருக்கிற சத்தை எடுத்துக்குவாங்க. அதுக்காகவே அவங்க வருவாங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய உணவுகள்னு பார்த்தீங்கன்னா பச்சை வகையான காய்கறிகள்லாம் நம்ம மாடு ஆடு இதுகெல்லாம் சாப்பிட்றது. அதுகள்ல இருந்து நம்ம என்ன பண்றோம், பால் மாமிசம் ஏதோ ஒரு வகையா நம்ம உணவு எடுத்துக்கிறோம். அந்த உணவோட சேர்ந்ததுதான் நம்ம வந்து வேக வச்ச சாப்பாடு. நம்மளுக்கு வேக வைக்காத சாப்பாட்டை கொடுத்தா ஜீரணமாகாது. ஆனா மாடு சாப்பிட்டு போடும். அப்ப மாடு நம்மளை விட, ஆடு மாடெல்லாம் நம்மளை விட மேல்நிலை உடம்புல, புத்தியில நம்ம அதை விட மேல. அப்ப நம்ம வந்து மூணாவதா இந்த சாப்பாடுகளை சாப்பிட்றோம்ங்க. நம்மளுடைய பித்திருக்கள், நம்மளுடைய மூதாதையர்கள் இவங்கெல்லாம் இந்த படையலுக்கு வருவாங்க. இது எப்படி சாத்தியம்னு கேட்டா இதை எடுக்கிறதுக்காக வரமாட்டாங்க, வருவாங்க. இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா இந்த படையலுக்கு சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் வச்சு கும்பிடுறதுனால அவங்களே இந்த படையலுக்கு வருவாங்க. படையலுக்கு வருவாங்கன்னு சொன்னா நேரம் இங்க வந்துட்டு அவர் வேற எங்கேயும் போக மாட்டாரான்னு கேட்காதீங்க. அது வந்து ஒரு பேட்டரி லைட்டோட வெளிச்சம் இங்க அடிச்சோம்னா எப்படி ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் எல்லா பக்கம் தெரியுதோ அதே மாதிரியே அந்த தேவர்களுடைய பார்வை இந்த இடத்துல பதியும். அப்படி பதியும் பொழுது இங்க இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அறிவு பிரகாசம் அடையும். அந்த அறிவு பிரகாசம் அடையும் போது இந்த ஆத்தோரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பித்திருக்கள் மூதாதையர்கள்லாம் அந்த பிரகாசத்தை அவங்களுக்கு ஆட்படுவாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இதுவரையும் வாழ்ந்த வாழ்க்கை தவறா இருக்குது, இனிமேல் வாழ்ற வாழ்க்கை நல்ல முறையா வாழணும், இறைவனை நோக்கி போகணும்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவு அவங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும். அந்த வெளிச்சத்தை இந்த படையல் போடுறது மூலியமா நம்ம ஆண்டவனுடைய கிரகத்துல அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்ப மூதாதையர் எங்களுடைய வந்து வம்சாவளியினர் வந்து இப்படி ஒரு படையலை போட்டு எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வழியை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு உங்களை எல்லாரும் வாழ்த்துவாங்க. இந்த சாப்பாட்டை வச்சதுக்காக வாழ்த்துலீங்க, அவங்களுக்கு அடுத்த நிலை கிடைக்கிறதுக்கு இறைவனை பாக்கறதுக்கு அவங்களுடைய தரிசனம் கிடைச்சதுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு நம்மளை எல்லாம் வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து நமக்கு கிடைக்குது. இது பூராமே நம்மளாக தோணி செஞ்சது கிடையாது. இதெல்லாம் சித்தர்களுடைய வழிபாடு முறைகளை நம்ம செஞ்சிருக்கிறோம். ரெண்டாவது, இந்த படையல்ல பாத்தீங்கன்னா சித்தர்கள் வழிபாடு மட்டும் இல்ல, வேதத்துல சொல்லக்கூடிய படையல் இருக்குது, சைவம்னு சொல்லக்கூடியவங்க கும்பிடுற வழிமுறை இருக்குது, வைணவம்னு சொல்லக்கூடிய பூணூல் வச்சு கும்பிடுறது இருக்குது. இந்த இதுல வந்து பூமியில எந்தெந்த வகையான முறையில எல்லாம் இந்த தர்ப்பணம் செய்வாங்களோ அத்தனை வகையான முறையும் இதுல இருக்கு. அப்புறம் ரெண்டாவது என்னன்னு கேட்டோம்னா, இத்தனை வகையான காய்கறிகளை இத்தனை வகையான உணவுகளை ஒருத்தர் தனியா செஞ்சு கொண்டு வந்து செய்யறதுங்கிறது கஷ்டம். அது எல்லாருக்குமே தெரியும். இப்ப எல்லாரும் சேர்ந்து செய்யும் போது ஒரு ராஜா வீட்டு படையல் மாதிரி இது அமையும். அதனால எல்லாம் கூட்டணியா எல்லாம் சேர்ந்து செய்யும் போது, ஒரு ஒத்துமையோடு செய்யும் போது அந்த பிரபஞ்சமே ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த படையலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் சில இடங்களில் இதை கண்கூட பார்த்துருக்கிறோங்க. அதுக்கு ஐயாவே சாட்சி. ஒரு தடவை கொல்லிமலையில போய் பார்த்தோம். ஐயா நிற்கும் பொழுது கண்ணுக்கு தெரியாத சொன்னா கூட சொல்லலாம், அப்படியே பட்டாம்பூச்சிக்கு வந்து அப்படியே மொய் மொய் மொய்னு வந்ததுங்க. மினுமினு பூச்சிகள்லாம் கொல்லிமலையில் நாங்கள் செய்யும்போது வந்து ஐயாவும் இருந்தார். நிறைய பேர் இந்த படையில கலந்துருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டு அவரு சொன்னாரு. கருடன் வந்தது. நிறைய விசித்திரமான அனுபவம் கிடைச்சது. அதாவது இந்த படையலை வந்து செய்யறதுக்கு, இதுல கலந்துக்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய நம்மளுக்கு ஏதாவது முன்னாடி அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருந்திருந்தா மட்டும்தான் இதை செய்ய முடியும்னு சொல்றாங்க. அதை நம்புவோம். இதை முடிஞ்ச வரை செய்வோங்க. எல்லாரும் சந்தோஷமா செய்வோம். ரெண்டாவது இன்னொன்னு என்னடா, இதுல கலந்துக்கிட்ட யாரையுமே யாருக்குமே தெரியாது. இப்படி யாரையும் யார்